இலங்கை தேசத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்கள், ஒவ்வொரு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளில் ஒரு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் அந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இயங்கு நிலையில் இருக்கின்ற தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக கடல் நிலைகள் அதிகளவாக கொந்தளிப்போடு காணப்படுகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. எனவே இது தொடர்பான அறிவுறுத்தல்களை எங்களுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையான கடற்பரப்புகளிலும், காலியிலிருந்து கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் மிகவும் கொந்தளிப்பான கடற்பரப்புகளுடன் மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இந்த நிலைமை காரணமாக இந்த காற்று வீசுகின்ற இந்த பகுதிகளுக்குள்ளே இருக்கின்ற மீனவ சமூகத்தை சார்ந்தவர்கள், அதாவது கடல் பயணங்களை மேற்கொள்ளும் மிகவும் அவதானத்தோடு செயற்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சிலாபத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காங்கேசன் துறையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மன்னாரிலிருந்து புத்தளம், கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலை 2.5 முதல் 3 மீட்டர் உயரமாக மேலெழும்பக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலையில் எங்களுடைய மக்கள், கடல் தொழிலாளர்களாக இருக்கலாம் அல்லது கடலில் பயணம் செய்கின்ற மக்கள் மிகுந்த அவதானத்தோடு செயற்பட வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் இருக்கின்றார்கள். எனவே வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கின்ற இந்த சிவப்பு எச்சரிக்கையில் கருத்தில் கொண்டு அனைவரும் செயற்படுமாறு ஒரு பொறுப்புள்ள ஊடகமாக கேட்டுக்கொள்கின்றோம்.